வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுடைய தங்கச்சியிடம் வந்து மாயா பூர்ணிமாவின் கேவலமான விடயம், அப்புறம் வந்து மணியோட அம்மா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷோட அப்பா அம்மா அவர்கள் பண்ண விடயம், லைவ்ல நடக்கிற அப்டேட், அதை பற்றி பார்க்கலாம். அது எல்லாத்துக்கும் முதல் வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் தப்பு பண்றவங்க இல்லை ஒரு 4 3 2 3 4 5 தடவை தப்பு பண்றவங்களுக்கு அந்த குற்ற உணர்வுன்றது வந்து இருந்து கொண்டே இருக்கும். அது அவங்களுடைய நடவடிக்கை மூலம், அவங்களுடைய முகம் மூலம், அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் மூலம் நம்மளால கணிக்க முடியும். ஆனா இப்ப வாழ்க்கையில நம்ம எப்படி தண்ணி குடிக்கிறோம், முகம் கழுவுறோம், சாப்பிட்றோம், அந்த அன்றாட நடவடிக்கைகளை போல சில பேர் வந்து பொய் சொல்றது, முதுகுல குத்துறது, ஒருத்தரோட வாழ்க்கையை அழிக்கிறது, தன்னுடைய தேவைக்காக நட்பு, அண்ணா, அக்கா, தங்கச்சி அப்படின்னு உறவு முறையை சொல்லி அவங்கள வந்து பயன்படுத்தி கொள்றது. அப்படி இதையே ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு 30 வயசு அப்படின்னா ஒரு 60-70 பேரோட வாழ்க்கையை நாசப்படுத்தி, இப்போ பிரதீப்புக்கு பண்ண துரோகம் மாதிரி பொய் சொல்லி முதுகுல குத்தி அப்படியான வேலைகளை பண்ண நபர்களுக்கு வந்து அதெல்லாம் குற்றமாவே தெரியாது. அதெல்லாம் குற்றமாவே தெரியாது. ஏன்னா இதை சின்ன வயசுல இருந்து பண்ணி கொண்டிருக்கேன், இவங்க வந்து எப்படி குற்றம் என்று சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த பூர்ணிமாலாம் ஒரு இடத்துல சொல்லும், நான் நடிக்கல, நான் நானாத்தான் இருக்கேன், நானும் அதான் சொல்றேன், நீங்க நடிக்கல, நீங்க நீங்களா தான் இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒருத்தனோட முதுகுல குத்துறது, நேருக்கு நேர் ஒருத்தனோட கேமா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது போட்டியா இருந்தாலும் சரி, ஒருத்தன் திறமையா இருந்தான்னா அவனை நேருக்கு நேர் உங்களால மோத முடியாது, முதுகுல குத்தி அவனை அந்த இடத்துல இல்லாம பண்ணணும் அப்படின்றத நீங்க பண்ணபடியா தான் உங்களுக்கு அந்த குற்ற உணர்வே இல்லை. மாயா, பூர்ணிமா, நிக்ஷனுக்கெல்லாம் அந்த குற்ற உணர்வே இல்லை. அப்படி அவங்க பண்ண அந்த குற்ற உணர்வு இருந்திருந்தா நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்ரமோட அப்பா நெத்தி அடியா சொல்வாரு, நெத்தி அடியா சொல்வாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து விஷ்ணுவோட சிஸ்டர் வந்து மாயாவை பூர்ணிமாவை முறைப்பாங்க, மாயாவை கண்டிக்கவே இல்லை. அப்போ அந்த ஒரு குற்ற உணர்வு இருந்தால் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓ நம்ம வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்சிருக்கோம், இல்லை நம்ம அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணை அவ்வளோ தூரம் டார்கெட் பண்ணியிருக்கோம், ஸோ அப்படின்னு அந்த அந்த பதில் வந்து கிடைச்சிருக்கு. ஆனா இவங்க என்னடான்னா, இவங்க ஏதோ புனிதர்கள் மாதிரியும், இவங்க நல்ல நாட்டுக்கும் வீட்டுக்கும் சேவை செய்தவர்கள் மாதிரியும், வெளியில வர்றவங்க அதை புரிஞ்சு கொள்ளாம தப்பா பேசுற மாதிரியும் பண்ற இது இருக்கு பாருங்க. இதுதான். ஏன்னா இவங்க தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்ற மாதிரி இதே ஒரு வாழ்க்கையில அன்றாட நடவடிக்கையா வச்சு கொண்டிருக்காங்க. அப்ப அப்படி பண்றவங்களுக்கு அது தப்பா தெரியாது, சரியா? எங்க இருந்து பிடிச்சு போட்டீங்க பிக் பாஸ் சீசன் 7க்குள்ள அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே பிக் பாஸ் சீசன் 7 போல ஒரு நெகட்டிவிட்டியான, ஒரு போரிங்கான, கேவலமான சீசன் எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த சீசன் இவ்வளவு தூரம் நாசமா போக காரணம் இந்த ஷோவை நடத்துகின்ற கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசன், அப்புறம் வந்து இந்த ஷோக்குள்ள, இந்த ஷோ இல்லை, பிக் பாஸ் ஷோ இல்லை, எந்த ஷோக்குமே போக தகுதி இல்லாத மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் ரவீனா இப்படின்றதுகள் தான், சரிங்களா? ஓகே, இன்று வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவருடைய சிஸ்டர், நம்ம நேற்று சொன்னது போல இன்னைக்கு சிஸ்டர் வருவாங்க அப்படின்னு சொன்னோம், கரெக்டாக நடந்திருக்கு. ஓகே, ஸோ அப்போ அவங்க வந்தோன்னா அவங்க அழகா அர்ச்சனா அவர்கள் எவ்வளோ தூரம் ஒரு குட் வைப்ஸோ, சில பேரை பார்த்தோன்னே அவங்களுடைய பாசிட்டிவிட்டி, நம்ம பண்ணுற நல்ல விடயங்கள் தான் நம்மளோட முகத்தில் கலையை கொடுக்கும். போடுற மேக்கப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம உள்ளந்தான். ஸோ அப்போ அவங்களும் வந்து அவங்களோட பாசிட்டிவிட்டியை காண முடிஞ்சுது. அழகா ஜொலியாக வந்து பேசிக்கொண்டு இருந்தாங்க. அப்போதான் இந்த மாயா பூர்ணிமா வருது. வந்து மாயா வந்து தனியாக அழைச்சிக்கிட்டு போய் வந்து உங்களோட சிஸ்டர் தப்பு பண்ணியிருக்காங்க, நானும் தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இதெல்லாம் என்ன நினச்சி கொண்டிருக்குன்னா, ஒருத்தனை வந்து முதுகுல குத்தலாம், வெளியில் அனுப்பலாம், ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசலாம், ஆனால் மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருமே. மக்கள் பதில் சொல்வார்கள் மாயா 2-3 வீக்கா, let's see, சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து மணியோட அம்மா வந்து ரவீனாவை இக்னோர் பண்ணுறாங்க. ஆனால் அதாவது ஏ கிட்ட வராத அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அதை வேற மாதிரி இக்னோர் பண்ணலாம். அவங்க பண்ணுற விடயங்களை பார்க்கக்குள்ள மணியோட அம்மா வந்து ரவீனாவை கண்டா துர்ஷனை கண்டா தூர விலகு அப்படின்ற மாதிரி அதை வந்து துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம அந்த சாப்பாடு வந்து நடுவில் இருக்கக்குள்ள எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் மணியோட அம்மா வந்து ரவீனாவை ரீட் பண்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, சரிங்களா? அப்புறம் வந்து தினேஷோட அப்பா அம்மா சொன்னாங்க, இந்த வன்மத்தை பற்றி சொன்னாங்க. அப்புறம் தினேஷோட அம்மா விசித்ராவோட கையை பிடிச்சி அழுகிற மாதிரி எல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் வந்து விசித்ரா அவர்களை பாராட்டினாங்க. ஸோ அதாவது அது எப்படின்னா, இப்போ விசித்ரா அவர்களுக்கு வந்து இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் ரவீனாவோட கம்பேர் பண்ணிக்க விசித்ரா அவர்கள் பெட்டர் தான். பட் அந்த சில பேர் சொல்லி கொண்டு தெரியுறாங்க டைட்டில் வின்னர் டைட்டில், அதெல்லாம் சான்ஸே இல்லை. விசித்ரா அவர்கள் உள்ள ஓட் போடுறதே வந்து பிரதீப்போட ரசிகர்களும் அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்களும் தான். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க 5வது 6வது இடம் தான். அண்ட் அடுத்தது வந்து அவங்கள்ட்டையும் பொறாமைகள் இருக்கு. அவங்க அர்ச்சனா பற்றி தப்பா பேசியிருக்காங்க, பிரதீப்பை பற்றி தப்பா பேசியிருக்காங்க ஆரம்பத்துல எல்லாம். பட் இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் ரவீனாவோட கம்பேர் பண்ணிக்க she is much better, சரிங்களா? அண்ட் இப்போ அவங்கள வர்றவங்க நல்ல மாதிரி அவங்கள பார்க்கக்குள்ள ப்ரௌட்டாக படுற காரணம் என்னன்னா, அந்த ஏஜ் கேட்டகரி, விசித்ரா அவர்களோட ஏஜ் கேட்டகரியில் ஒரு ஃபீமேல் வந்து இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இருக்கலன்னு நினைக்கிறேன், சரிங்களா? மும்தாஜ் மேம் அவங்க இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாங் டைமுக்கு அப்புறம் விசித்ரா மேம் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனாலே அவங்களுக்கு அந்த ஒரு இது ஒன்று இருக்கு. ஸோ அப்போ தினேஷ் வந்து விசித்ரா அவர்களை வச்சு செய்வார்ல, ஸோ அதன் விளைவே வந்து அவங்களோட அம்மாவுக்கு வந்து அவங்கள பார்த்து அழுக வந்துட்டு போல இருக்கு. அவங்களோட அப்பாவோட ஸ்பீச்சுமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஆட்கள் வர்றது, புதிய நபர்கள் வர்றது அண்ட் எல்லாருமே ஸ்டே பண்ணி இருக்கிறது, முதல் இருந்தது போல இல்லாமல் டிஃப்ரெண்டாக இருக்கிறது, அது நல்லா இருக்கு. பட் அப்படி இருந்தும் இந்த சீசன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டியா இருக்கிறது. ஸ்டில் இந்த ஷோக்குள்ள வரவே தகுதி இல்லாத மாயா பூர்ணிமா நிக்ஷன் ரவீனா போன்ற நபர்கள் இப்ப 80வது நாள் நினைக்கிறேன் இன்னைக்கு. அந்த 80 நாளை தாண்டியும் உள்ளுக்குள்ள மக்கள் ஓட் போடல, மக்கள் எப்பயோ வெளியில அனுப்பினாங்க. மாயாலாம் 2வது வீக் வெளியில போகணும், பூர்ணிமா 3வது 4வது வீக் வெளியில போகணும், நிக்ஷன் எல்லாம் 5வது வீக் அவுட்டு, ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டிய ஒரு ஆளு.
அண்ட் ரவீனா எல்லாம் ஓட்டிங்கில் வந்திருந்தா எப்பயோ போகணும். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் உள்ளே இருப்பதனாலே மக்களுக்கு வந்து அந்த ஷோ மேல ஒரு அதிருப்தி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல விடயம் போய் கொண்டிருக்கக்குள்ள இந்த மாயா வர்றது, நடுவில் பூர்ணிமா வர்றது, அதெல்லாம் பார்க்கக்குள்ள ஃபுல்லாக ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு. இன்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா ரிவ்யூவர்ஸும் காமனாக சொல்ற ஒரு விடயம், இந்த மாயா பூர்ணிமாக்கு வந்து வரும் நபர்களை வந்து அழகா ரீட் பண்ண கூட தெரியல, ஒவ்வொருத்தரையும் முறைக்கிற மாதிரி பார்க்கறது. முக்கியமா பூர்ணிமா எல்லாம் சிம்பிள் மக்களே, நம்ம சுத்தமா இருந்தோம்னா, சுத்தம் அப்படின்னா நம்ம தப்பு பண்ணாம யாரோட வாழ்க்கையும் கெடுக்காம வன்மம் இல்லாம இருந்தோம் அப்படின்னா, இப்ப அர்ச்சனாவை பாருங்க, வர்றாங்க போறாங்க எல்லாம் தங்கமே அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. சரிங்களா? ஏன் பிரதீப் அவருடைய முகத்தை பாருங்க, பிரதீப் என்ன யாருன்னே தெரியாதவங்க கூட பிரதீப்பை மீட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்றதா இங்க மாயா பூர்ணிமா நிகழ்ச்சி அப்படின்னா பண்றதெல்லாம் தப்பு, வன்மம், பொறாமை, யாரை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு எண்ணங்கள். அப்ப முகம் எப்படி இருக்கும் அப்படிதான்றீங்க. அப்ப அதனாலேயே அவங்களால ஆட்கள்கிட்ட வந்து அந்த உண்மையா பேச முடியாது, நடிச்சு தான் பேசுவார்கள். அப்ப அவங்க நடிக்கக்குள்ள நமக்கே தெரிஞ்சிடும். சரிங்களா? அதுவும் 24 மணி நேரம் 80 நாள் பார்த்துருக்கோம் அவங்க யார் அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து இப்ப நல்ல மாதிரி பேசினா மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்களா? கடைசி வரைக்குமே இல்லை. ஸோ இதன் விளைவை வந்து இந்த சீசன் 7 இப்படி போய் கொண்டிருக்கு. பட் what ever, இப்படி இருந்து பல பேர் கேட்கலாம், அப்ப எதுக்குப்பா பாக்குறீங்க அப்படின்னு. ஏன்னா 11 பேர் இருக்காங்க, 10 கெட்டவங்க, ஒரு நல்லவங்க. அப்ப அந்த நல்லவங்களுக்கு நல்லவர்கள் சப்போர்ட் பண்ணத்தான் அந்த மனசு வந்து தோணும். அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ள 11 பேர், ஒரு நல்லவங்க, அர்ச்சனா அப்படின்னு ஒரு நல்லவங்க. அந்த பொண்ணோட வெற்றி உலக மக்களோட வெற்றி. அந்த பொண்ணுக்காகத்தான் இப்படி நெகட்டிவிட்டி நிறைந்த சீசனையும் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க, ஓட் வந்து போடுறாங்க அர்ச்சனாக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு ஷோவில் பேசுறதுக்கு பெருசாக விடயங்கள் இல்லை. பட் ஒரு ஹைலைட்டாக சொல்ல நினைச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட் சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? விஷ்ணுவோட சிஸ்டர் வந்து சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.